பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பானவர்களே, அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சஹாபாக்களில் இருந்த ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உளமாற நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். உஹதுடைய யுத்தம் நிறைவு பெறுகிறது. அப்போது இப்படி ஒரு வதந்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள், நஊது பில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக, அப்படி ஒரு வதந்தி பரவுகிறது. இதை கேட்ட அன்சாரி பெண்கள் ஆங்காங்கே போர்க்களத்திற்கு வந்து தேடுகிறார்கள். அப்படி ஒரு அன்சாரி பெண்ணும் போர்க்களத்திற்கு வருகிறார். வந்து தனக்கு முன் சந்தித்தவர்களிடம் கேட்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? அப்போது அந்த கூட்டத்தார்கள் சொன்னார்கள், உன்னுடைய தந்தை ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொன்ன அந்த பெண் திரும்பவும் முன்னேறி செல்கிறாள். இன்னொரு கூட்டத்தை காண்கிறாள். அங்கும் நபி அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்கிறார்கள். அப்போது அந்த கூட்டத்தார்கள் சொல்லுவார்கள், உனது கணவர் ஷஹீதாகிவிட்டார். மீண்டும் அவர் முன்னேறி செல்லுவார். அப்போது நபி அவர்களை பற்றி விசாரிப்பார். அப்போது சொல்லப்படும், உனது மகன் ஷஹீதாகிவிட்டார். மீண்டும் அவர் முன்னேறி செல்வார். இன்னொரு கூட்டத்தை காண்பார். நபி அவர்களை பற்றி விசாரிப்பார். அப்போது சொல்லப்படும், உனது சகோதரன் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். இதையெல்லாம் கேட்ட பிறகும் அந்த பெண்மணி நபி அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்றே விசாரிப்பார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சலாமத்தான நிலையில் சந்தித்த போது அந்த பெண்மணி சொல்லுவார், யா ரசூலல்லாஹ், குல்லு முசீபத்தின் பாதக ஜலல், உங்களை சலாமத்தோடு ஆரோக்கியத்தோடு பார்த்த பிறகு எனக்கு ஏற்பட்ட எல்லா சோதனைகளும் லேசாகிவிட்டது என்று சொல்லுவார். அன்பானவர்களே, தனது கணவன், தனது தந்தை, தனது மகன், தனது சகோதரனுடைய இழப்பை விட நபியவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று நபியவர்களின் நலனை தெரிய துடித்த பெண்கள் அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் வாழ்ந்தார்கள். காரணம், நபியவர்களினுடைய பிரியம் அவர்களோடு இணைந்திருந்த உறவுகளை விட, ஏன் சொல்ல போனால் அவர்களது உயிரை விடவும் நபி அவர்களின் அன்பு அவர்களுக்கு பெரிதாக தெரிந்தது. அப்படிப்பட்ட உண்மையான நேசத்தை, அன்பை அல்லாஹ் நமக்கும் நபிகளாரின் மீது தந்தருள்வானாக.